Viewers, Pandian stores today episode. அவங்களுடைய மாமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து, மாமா இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுங்கன்னு வாங்க. அப்போ அதெல்லாம் வச்சுட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. மாமா என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? டே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. சரி மச்சான் முன்னாடியும் அக்கா முன்னாடியும் வருத்தப்பட வேண்டான்ட்டு தான் நான் இங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். சிரிச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவங்க முன்னாடி நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்றாங்க. என்னால் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்க முடியலதா. அந்த நிச்சயதார்த்தம் நின்று போனப்போ எனக்கு ஒரு வலி வந்துச்சு வர அந்த அளவு கஷ்டமாக இருந்துச்சு. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கும், என் கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும்ட்டு பல கனவுகளோடு நான் இருந்தேன்டா. ஆனால் அது எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போகுதுன்னும் போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் நான் ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சுட்டு அவங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க பழனி. அதெல்லாம் கேட்டுட்டு இப்போ ஃபீலிங்ஸை மறக்கிக்கிட்டு ஒன்று பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு பயங்கர ஹாப்பினஸாக இருக்காங்க. பழனி அந்த இடத்துல சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து வீட்டில் எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க. அத்தை வேற காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைன்னுவாங்க. அம்மா எங்கன்னு கேட்கவும் உங்க காலையிலேருந்து சாப்பிடல, உங்களுக்கு தெரியாதா என்ன நடந்துச்சுன்ட்டுவாங்க. அப்புறமா உள்ள போகிறாங்க. அத்தா ஏன் சாப்பிட மாட்டேங்கிற, வந்து சாப்பிட்டேன்னுவாங்க. சாப்பிடலன்னு ஒன்றும் செத்து போயிட மாட்டேன் நானுன்னுவாங்க. ஒன்று சக்தியில் இருந்துட்டு அத்தா என்ன அத்தா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, பண்ணுறதால பண்ணிட்டு ஏன் சாப்பிடலன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க அத்தைன்னுவாங்க. டேய் எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இங்கிருந்து எழுந்து போங்கடா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி அவங்களால இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குடான்னுவாங்க. சரி பெத்த வீட்டில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் என்னால் இருக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனையாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு பேசுறது ரொம்பவே கவலையாக இருந்துட்டு இருக்கு. ப்ளீஸ் நான் பண்ண தப்பு தான், ஆனால் அதுக்காக சாப்பிட்றதுக்கு அதிகமாக என்ன இருந்தாலையும் பழனி அங்கே இருக்கிறது சரியாக வராதுமா, அவன் இங்கே வரட்டுமா அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்றாங்க. இங்கே வந்து அவனை வெளியே போகணும் யாராச்சும் சொல்லிடுவாங்கம்மா. இல்லை இல்லை அவன் இங்கே வரட்டும் தாம்மா நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதனால நீ தேவையில்லாத ச நினச்சிட்டு இருக்காதீங்க, வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் அப்போ தான் வந்து பழனி சொன்ன விஷயங்களை வழி நின்று யோசிக்கிறாங்க. அப்புறமா பாண்டி வருவாங்கன்ட்டு எதிர்மோனியில் போயிட்டு வெயிட் பண்ணுறாங்க. என்னாச்சு அத்தை இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசியா? ஆமாம் உங்ககிட்ட பேசுறதை வெயிட் பண்ணுறேன் மாப்பிள்ள, என்னாச்சு சொல்லுங்க, கையெடுத்து கும்பிட்றேன்ப்பா, எனக்கு உதவி செய்ப்பான்றாங்க. இது மாதிரி முத்துவேலும் முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்கான், இது மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தால் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு, அதனால அவனை எங்கள் வீட்டுக்கே அமுச்சிருங்கப்பா, அவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்ட்டு இந்த ஆத்தாவுக்கு ஒரு சந்தோஷம் ஆசை இருக்காதா, அந்த ஆசை எனக்கு இருக்குப்பா, அவனை கல்யாணம் பண்ணி பார்க்கணும், தயவு செஞ்சு அவனை வீட்டுக்கு அமுச்சிருப்பா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. என்னது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீ பண்ணுவப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனால் இருந்தாலையும் வந்து பழனியை அந்த வீட்டுக்கு அமிச்சாதான்ப்பா அப்புறம் நான் நினச்சது நடக்கும். சரிங்க அத்தா நான் எப்படியாச்சும் அனுப்புகிறேன், அனுப்புறது கஷ்டம் தான் வரமாட்டேன்னு சொல்லுவான், ஆனால் எப்படின்னா அனுப்பிடுப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு அப்போ தாங்கிறது அழுத்துட்டு போயிடுறாங்க. பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பழனி சைலண்ட்டாக, அதாவது பாண்டியன் கவலையோடு இருக்கிறத பார்த்து நம்ம பழனி வந்து அவங்க சிரிக்க வைக்கிறதுக்காக சில காமெடி ஃபன்னான வீடியோஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பயுமே அவங்க இதை பற்றி யோசிக்காத அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. டேய் நான் வந்து ஒன்று சொல்லட்டுமா பழனின்னுவாங்க. சொல்லுங்க மச்சான்றாங்க. நீங்கள் இருக்க வேண்டாம்டா, நீ கிளம்ப மச்சான், சும்மா ஒன்றும் சொல்லிட்டு இருக்காதீங்க சரிங்களா, சாப்பிடுங்கன்னு வாங்க. டேய் உண்மை தானே சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் இருந்து கஷ்டப்பட வேண்டாம்டா, நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுது, அதனால நீங்கள் இருக்க வேண்டாண்டான்னு வாங்க. என்ன மச்சான் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடணும்னு பயங்கர ஷாக் ஆகுறாங்க.
அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.